பிரதமர் மோடி போட்டியிட்டு வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளதாக அனைத்திந்திய மாணவர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் ஜோதிடத்தை சேர்க்கும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் அறிக்கையை திரும்பப் பெற வலியுறுத்தி ஏ ஐ எஸ் எஃப் சார்பில் சென்னை நந்தனத்தில் உள்ள அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
ஒன்றிய அரசே பாஜகவே, படிக்கக்கூடிய மாணவர்களை படிக்கக்கூடிய மாணவர்களை படிக்கக்கூடிய மாணவர்கள் மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இந்திய நாட்டின்
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற பொதுச் செயலாளர் தினேஷ், கல்விக் கொள்கை மீதோ தமிழ்நாட்டின் மீதோ அதிமுகவிற்கு கவலையில்லை என்று தெரிவித்தார். பிரதமர் மோடி போட்டியிட்டு வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
இன்று இந்தியா முழுவதும் நாங்கள் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் எல்ஓசிஎஃப் அறிக்கையை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருகிற செப்டம்பர் பதிமூணாம் தேதி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களுடைய கூட்டமைப்பு பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாரணாசி தொகுதியில், உத்தரப்பிரதேசம் வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியிலேயே எல்லா பேராசிரியர்களும் போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள்.